அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டிய, நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று காஞ்சிபுரத்தில் மடத்தில் பெரியவா ஒரு ஓரத்தில் உட்காந்து தரிசனம் கொடுத்துட்டுருக்கான். சில சமயம் போய் எங்கேயாவது ஒரு ஓரமாக உட்காந்துருவோம். அது மாதிரி ஒரு ஓரத்தில் உட்காந்து தரிசனம் கொடுத்துட்டுருக்கா பெரியவா. கொஞ்சம் பேர் இருக்கா. அப்போது ஒரு பாட்டி, 60 வயசு தாண்டி என்ன ஒரு பாட்டி. இந்த பாட்டியும் கணவரை இழந்தவர். இந்த தலையில் இப்படி போட்டுப்பா இல்லையா, அந்த மாதிரி பண்ணிட்டுவா. அந்த பாட்டி மடத்தோடே இருக்கா. மடத்தோடையேனா மடத்துக்குள்ளே இல்லை, மடத்தை சேர்ந்த சில பில்டிங்ஸ்லாம் இருக்கும். அங்கே வந்து இந்த மாதிரி ஒரு சில பேருக்கு இடம் கொடுத்துருப்பா மடத்தில். அந்த காலத்தில், இப்போ யாருக்கு கொடுக்கறதில்ல, அந்த காலத்தில் அந்த மாதிரி ஒரு ரூமோ ரூமோ கொடுத்துருப்பா. மடத்தில் சாப்பிட்டுப்பா. இந்த மாதிரி ஆதரவு இல்லாத அந்த பாட்டி, ஒரு ஆதரவு இல்லாத பாட்டி மடத்தில் சாப்பிட்டுண்டு அப்படியே மடத்தில் புடவை கொடுப்பா. அதெல்லாம் அதை வாங்கிண்டு சாப்பிட்டுண்டு ஒரு ரூமு கொடுத்துருக்கா, தரிசனம் பண்ணிட்டு இந்த மாதிரி இருந்திருந்திருக்கா அந்த பாட்டி. இந்த பாட்டி வரா, வந்து பெரியவாள்கிட்ட அப்படி தயங்கி தயங்கி நிற்கிறா. என்ன அப்படிங்கிறா பெரியவா. இல்லை, ஒரு பெரியவாள்கிட்ட ஒரு விண்ணப்பம் அப்படின்னு பாட்டி இழுக்கிற. என்ன விண்ணப்பம் உனக்கு, என்ன விண்ணப்பம் உனக்கு, என்ன கஷ்டம் இப்போது அப்படிங்கிறா. இல்லை இல்லை, கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை. இந்த சர்க்காரில் ஆதரவில்லாத பொம்நாட்டிகளுக்கெல்லாம் 20 ரூபா பென்ஷன் மானி கொடுக்குறாளாம். அதான் ஒரு அப்ளிகேஷன் மடத்துலேருந்து எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணால் கிடைக்குங்கிறா. நீங்கள் சொன்னேன்னா எனக்கு சர்க்கார்லேருந்து மாதம் 20 ரூபா வரும். அந்த காலத்தில் 20 ரூபாங்கிறது பெரிய விஷயம். அதை பெரியவாள்கிட்ட விண்ணப்பிக்கலான்னு வந்தேன் அப்படின்னு வழிஞ்சின்னு சொல்கிறான் அந்த பாட்டி. என்ன உனக்கு என்ன கஷ்டம் இப்போது அந்த பென்ஷன் வாங்கிக்கிற அளவுக்கு அப்படிங்கிறா பெரியவா. நீ இருக்கிறதுக்கு இடம் இருக்கு, புடவையோ கொடுக்குறா உனக்கு, சாப்பிட்றது சாப்பிட்டுக்கிறீங்க, அப்புறம் வேற என்ன வேணும் உனக்கு அப்படிங்கிறா. அந்த பென்ஷன் வாங்கிக்கிற அளவுக்கு உனக்கு வேற என்ன வேணும், எல்லாம் தான் கிடைக்கிறதே. அது ஆதரவு இல்லாத பெண்களுக்கு, உனக்கு தான் ஆதரவு இருக்கே அப்படிங்கிறா. இல்லை, ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு பணம் இருக்கும் கை செலவுக்கு அப்படின்னு பாட்டி வழியிறா. உன்னை பெரியவா சொல்லுது பாரு, என்னைக்கும் ஆதரவு யாரும் கிடையாது. நான் ஒரு சன்னியாசி, எனக்கு ஆதரவே கிடையாது. இந்த மடத்தில் ஒரு மூலையில் இருக்கேன்.
சரி நீ நானும் சேர்ந்து அப்ளிகேஷன் போடலாமா பென்ஷனுக்கு அப்படிங்கிறா பெரியவா. பாட்டிக்கு ஒரே வெக்கமாயிடுது. ஐயோ வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு பாட்டிக்கு ஒரே வெக்கம். இல்லை இல்லை நான் அப்படி சொல்லலை அப்படின்னு ஒரே வெக்கமாயிடுறது அந்த பாட்டிக்கு. அப்படின்னு அது வந்து ஆதரவு இல்லாத, உனக்கோ இருக்க இடம், வஸ்திரம் இருக்குது, சாப்பாடு இருக்குது, அதுவுமே இல்லாத கஷ்டப்படுற ஆதரவு இல்லாத வயதான பெண்களுக்கு கொடுக்குறா. இருக்க இடம் இல்லாமல் மழையில் நனைஞ்சுட்டு இருக்கிறவா, சாப்பாடுக்கே வழி இல்லாமல் இருக்கிறவா, துணி மறைக்கிறதுக்கு கூட துணி இல்லாமல் இருக்கிறவா, அவளுக்கு சர்க்கார் கொடுக்கறதா ஏற்பாடு. இப்போ நான் உனக்கு அதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கி கொடுத்தேன்னா இன்னொருத்தருடைய ஒரு வாய்ப்பை நான் தட்டி பறிக்கிற மாதிரி ஆகாதா? அப்படி நம்ம பண்ணினா பாவம் இல்லையா? சர்க்காரோட பணத்தை நம்ம வந்து மிஸ்யூஸ் பண்ணோன்னா நமக்கு பாவம் இல்லையா அப்படின்னு பெரியவா கேட்குறா. சர்க்கார் பணத்தை நம்ம வந்து தப்பாக வந்து யூஸ் பண்ணோன்னா நமக்கு பாவம் வந்து சேரும். ஒருத்தருக்கு போக வேண்டிய வாய்ப்பை நம்ம தட்டி பறித்தா அது நம்ம வந்து மகா பாவம். அந்த பாவத்தை பண்ணாத அப்படிங்கிறா. உனக்கு தான் எல்லாம் இங்கே கிடைக்கிறதே, உனக்கு எதுக்கு இந்த பென்ஷன்? நானும் ஒரு மூலையில் இருக்கேன், வா ரெண்டு பேரும் சேர்ந்து அப்ளை பண்ணுவோமா அப்படின்னு பெரியவா சிரிச்சுட்டே கேட்க அந்த பாட்டிக்கு ஒரே வெக்கமாக போய்டுறது. அதனால் அதெல்லாம் கிடையாது அப்படின்றா. சரி சரிட்டு பாட்டி அப்படின்னு நமஸ்காரம் பண்ணிட்டு போயிடுறா. அதுதான் பெரியவா. எந்த சர்க்காரோடைய உதவியாக இருந்தாலும் அதை வந்து நம்ம ஏமாற்றன்னு இல்லை, அந்த பாட்டிக்கு ஆதரவு இல்லை தான், இருந்தாலும் பாட்டிக்கு மடத்துலேருந்து சாப்பாடு கிடைக்கிறது, உனக்கு வந்து இருக்குது, இடம் இருக்குது, துணி இருக்குது, இதுவும் இல்லாத ஒருத்தருக்கு அது போகட்டும். இன்னொருத்தருடைய வாய்ப்பை நம்ம வந்து தட்டி பறிக்கிறதுக்கு சமம் இது. நான் உனக்கு வாங்கி கொடுத்தேன்னா அது மகா பாவம், அது அதை பண்ணாதேன்னு அவளுக்கு அந்த பாட்டிக்கு அறிவுரை சொல்லி அனுப்புகிறா. அந்த பாட்டியும் உணர்ந்து நமஸ்காரத்தை பண்ணிட்டு வேண்டாம் எனக்கு அப்படின்ட்டு அந்த பாட்டி போயிடுறான். மாதிரி ஒரு நியாயமான ஒரு முறையில் எல்லாமே பண்ணணும்னு பெரியவா சொல்லுவாள். எங்கேயோ ஒரு தடவை படித்து சொல்லியிருக்கேனோ என்னவோ தெரியல, ஒரு ஒரு கிராஸ் பண்ணுறா ஒரு ஸ்டேட்லேயே இன்னொரு ஸ்டேட்டோ என்னமோ, அந்த கேட்டு அந்த டோலில் நிற்பா இல்லையா? அப்போ வந்து அப்போல்லாம் ரொம்ப வந்து அரிசிக்கு தட்டுப்பாடு இருந்ததுனால யாராவது அரிசியை கடத்த போகிறாளேன்னு செக் பண்ணுவாள். அப்போ வந்து பெரியவா சொல்கிறா, இந்த அரிசியை வந்து செக் இந்த அரிசி பார்த்துக்கோப்பா, நான் எனக்கு சாப்பிட்றதுக்கு நான் எடுத்துன்னு போகிறேன் அப்படின்னு. இது சுவாமி நீங்கள் காமிக்க நிற்கவே வேண்டாம் போகலாம் அப்படின்ற வாழ்க்கை தொடர். நாம் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் பெரியவாள்ல சன்னியாசிகள்லாம் நிறுத்தலை, இருந்தாலும் பெரியவா நின்று இதை பாரு, இந்த மாதிரி நான் சாமான் எடுத்துன்னு போனேன், இந்த அரிசி எனக்காக பிக்ஷைக்காக அப்படின்னு காமிச்சிட்டு போனாலாம் பெரியவா. பெரியவாளுக்கு காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களும் போலீஸ்காரன சுவாமி நீங்கள் எதுவுமே காமிக்க வேணாம் கிளம்புங்கன்னு தான் சொல்லும். பெரியவா இத்தனையும் காமிச்சிட்டு தப்பாக எடுத்துக்க கூடாதோன்னு நம்ம வந்து அரசாங்கத்தை தப்பான முறையில் நம்ம வந்து இந்த நமக்கு ஒரு இது இருக்குங்கிறதுக்காக நம்ம தப்பான முறையில் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றா. இப்போல்லாம் இப்போ ஜனங்களை பார்த்தா பெரியவா என்ன சொல்லுவான்னு தெரில. டோல் பணம் கொடுக்கறதுக்கு கூட இல்லாமல் அந்த கொடியை வச்சுட்டு டோலுக்கு பணம் தர மாட்டேன்னு கலாட்டா பண்ணிட்டு போகிறவாள்லாம் இருக்கா இல்லையா? அந்த கொடியை காமிச்சுட்டு இல்லைன்னா அந்த கார்டை காமிச்சுட்டு எம்எல்ஏ கார்டோ இந்த கார்டோ காமிச்சுட்டு பணம் கொடுக்காம போகிறது. அரசாங்கம் அந்த ரோடை வந்து ஒருத்தர் கான்ட்ராக்டர் கூப்பிட்டுருக்கு, அந்த கான்ட்ராக்டர் பணம் வாங்குறாருன்னா அவர் செலவு பண்ணியிருக்கார், வாங்குறார். அது நம்ம கொடுத்துட்டு ரூல்னு ஒன்று போட்டால் நம்ம அதை ஃபாலோ பண்ணணும் இல்லையா? எத்தனையோ பேர் காரில் உட்காந்து பார்க்குற காசை கொடுக்காம போகிறதுக்கு தான் வழி பார்க்குறாளே தவிர அதில் இருக்கிற 30 ரூபா 50 ரூபா கொடுக்கறதுக்கு யோசிக்கிறான். அந்த மாதிரி இப்போ பெரியவா இருந்தால் இதெல்லாம் பார்த்தா என்ன சொல்லுவா அப்படின்னு தான் எனக்கு தோணும். பெரியவா ஒன்றும் இல்லை, அந்த கேட்டை தாண்டும்போது இந்த துணோட அரிசியை காமிச்சிட்டு போனாலாம். நான் ஒன்றுமே எடுத்துக்கலப்பா, என் பிக்ஷைக்காக தான் எடுத்துன்னு போகிறேன். ஐயோ சாமி நீங்கள் போயிட்டு வாங்க, காமிக்க வேண்டான்னு அவள் சொல்கிறா. இருந்தாலும் பெரியவா வந்து இந்த மாதிரி எல்லாம் ரூலை ரொம்ப ஃபாலோ பண்ணுவாள். அதுவும் இந்த மாதிரி பென்ஷனெல்லாம் வாங்கி கொடுக்கவே மாட்டா பெரியவா. அந்த பாட்டி போய் கேட்டானா கொடுத்துருவாளா பெரியவா? கொடுக்கவே மாட்டா, அதெல்லாம் ரெக்கமெண்டே பண்ண மாட்டான். அந்த மாதிரி ஒரு அனுபவம். ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, சந்திரசேகர பாகிமாம், சந்திரசேகர ரக்ஷமா.